ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு வந்து வேண்டுதல்கள் நிறைய இருக்குங்க. இது நடக்கணும், அது நடக்கணும், நம்மளோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்லாம் இருக்கும் பாருங்க. நம்மளுக்கு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இது மாதிரி பெரிய பெரிய வேண்டுதல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் போனீங்கன்னா கட்டாயம் நடக்குங்க. அதுக்காக சிறிய வேண்டுதல் நடக்காதான்னு கேட்காதீங்க, கட்டாயம் நடக்கும். நீங்கள் எந்த வேண்டுதல்னாலும் சரி, அடுத்தவர்களுக்கு பாதகம் இல்லாமல் நமக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, கட்டாயம் வந்து இந்த கோவிலில் போய் நீங்கள் வேண்டுனீங்கன்னா நடக்கும். அது என்ன கோவில் அப்படின்னு சொன்னால் அது முருகன் கோவில் தாங்க. அது அறுபடை வீடுகளில் 2 கோயில்கள் நான் சொல்ல போகிறேன். என்னோட லைஃப்பில் நடந்தது இது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது இப்போ தான் நீங்கள் புதுசாக வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டா, பழனி இருக்கு இல்லையா, பழனிக்கு நான் சில வருடங்களுக்கு முன்னாடி போனேன். என்னோட வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்துட்டு அங்கே வேண்டிட்டு வந்ததுனால அப்படியே நடந்துச்சுங்க. அப்படியே வந்த உடனே நடந்துச்சு பாருங்க. அவ்வளவு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, இப்படி கூடவா நடக்கும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பெரிய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டுங்க. அதே மாதிரி அழகர் கோயில் இருக்கு இல்லையா, அழகர் கோயில் மலை மேலே வந்துட்டு ஒரு அறுபடை வீடு, பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில், அங்கேயும் போயிட்டு இப்போ சமீபத்தில் நான் இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு வந்தேங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் தான், அதுவும் நடந்துச்சுங்க. ஆனால் எனக்கே ரொம்ப ஆச்சரியம், பரவாயில்லையே. ஆனால் இந்த 2 முருகன் கோவிலில் நான் வேண்டுனதுமே நடந்துச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் பெரிய வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சிரமத்தை பார்க்காம கட்டாயம் இந்த கோவில்களில் போய் வேண்டிட்டு வாங்க. அது வந்து கட்டாயம் நடக்குங்க. மற்ற கோவில்களில் நடக்காதா அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் இல்லைங்க. ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கு. ஆனால் மிகப்பெரிய வேண்டுதல்கள் 2 வேண்டுதல்களுமே இந்த 2 அறுபடை வீட்லையுமே போயிட்டு வந்ததுனால நடந்துச்சு. அது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி, இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால பாருங்க, உங்களுக்கு ஏதாச்சும் பெரிய வேண்டுதல்கள், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இடம் வாங்கணும், பிள்ளைங்களோட உயர் படிப்பு, உயர்கல்வி, உயர் பதவி, இது மாதிரி முக்கியமான விஷயங்கள் ஏதாச்சும் நடக்கணும் அப்படின்னு இருந்தால் நீங்கள் போய் இங்கே போய் கட்டாயம் வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு நீங்கள் வீடு வந்து சேர்ந்து கொஞ்ச நாளே நடக்க ஆரம்பிக்குங்க. Thank you.